யார் இந்த irfan? ஆரம்ப கட்டத்தில் சின்ன சின்ன கடைகளில் சாப்பிட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு வீடியோ போட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய செலிப்ரிட்டி ஆர்டிஸ்ட்டு அவங்க கூட சாப்பிட்டு வீடியோ போட ஆரம்பித்தார். அரசியல்வாதிங்க, ஏன் முக்கியமாக நம்ம டெப்புட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் கூட சாப்பிட்டு வீடியோ போட்டிருக்காரு. அதனால என்னவோ தனக்கு பெரிய சப்போர்ட் இருக்கதா நினச்சிக்கிட்டு, தன்னை வந்து பெரிய புடுங்கி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் சில சம்பவங்கள்லாம் பண்ணிக்கிட்டு வராரு. இந்த சம்பவங்களை ஏன் எதுக்குன்னு கேட்குறதுக்கு யாரும் இல்லைன்ற தைரியமும் இவருக்குள்ள மனசுக்குள்ளே ரொம்ப ஊறி போய் கிடக்கு. நான் இதை ஏன் இப்படி சொல்கிறேன்னா, தன்னுடைய மனைவியின் வயிற்றில் என்ன குழந்தை இருக்குன்னு இந்தியாவில் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அதையும் மீறி தான் வயிற்றில் இருக்க குழந்தை என்னன்னு அவர் சொன்னார். அதோட விட்டாரா, தான் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் டாக்டர் செய்ய வேண்டிய வேலையை இவர் செஞ்சார். என்ன பண்ணார்னா, உள்ளே போய் தொப்புள் கொடியை கட் பண்ணி அதை ஒரு வீடியோவை எடுத்து யூடியூப்பில் போட்டார். அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்டேன்னு சொன்னாங்க. அந்த பிரச்சனை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் ஈசிஆர் ரோட்டில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு உயிரை கொன்னார். அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டார், காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. அந்த பிரச்சனை என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இதெல்லாம் கண்டுக்காமல் விட்டதுனால என்னவோ, என்ன தப்பு பண்ணாலும் காசு கொடுத்து சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற திமிரில் 2 நாளைக்கு முன்னாடி கீழ்த்தரமான அசிங்கமான சம்பவத்தை பண்ணி வச்சுருக்கான். ரம்ஜான் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான விஷயத்தை பண்ணினான். காரை எடுத்துக்கிட்டு முன்னால் உட்கார வச்சுக்கிட்டு பின்னால் வச்சுக்கிட்டு சேலை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு போயிட்டு காரை விட்டு கீழே இறங்காமல் காருக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அவங்கெல்லாம் கையை நீட்டி வாங்குறாங்க, ஏ அங்கே படுது இங்கே படுதுன்னு கத்துறான். அது மட்டும் இல்லை, அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்கன்ற ரெக்கார்டு வேறு பண்ணுறான். ரெக்கார்ட் பண்ணி பிஜிஎம் போட்டு வீடியோ அப்டேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லி காருக்குள்ளே இவங்க 3 பேர் சிரிச்சுக்கிறாங்க. எவ்வளோ கேவலமான செயல்றா டேய், உனக்கே மனசாட்சி இல்லையாடா? நீ எங்கே இருந்துடா வந்த முதல்ல? அவங்க உன்கிட்ட கேட்டாங்களா எனக்கு இதை கூட அதை கூடன்னு கேட்டாங்களா? இல்லாதப்பட்டவங்க அப்படி தாண்டா வருவாங்க. நீ காரில் மூவிங்லேயே இருக்க, அப்படி தாண்டா கேட்பாங்க. கைப்படுது என் மேலே கைப்படுது அப்படின்னு நீ டென்ஷனாக கத்துறது. நீ எப்படி கத்துற தெரியுமா? எல்லாம் ப்ராப்பராக செட்டப் பண்ணி வச்சது மாதிரி எடுத்து ஐஃபோன் எடுத்து அவங்க ஃபோனில் அவங்க வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு நீ கத்துற, அசிங்கமாக பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்கன்ற. சிரிக்கிறா, நீ சிரிக்கிற, என்னடா இது? டேய் உன்னையெல்லாம் என்னடா சொல்கிறது? அவங்க உன்ட்ட வந்து என் உயிர் தேடி வந்து கேட்டாங்களா? அல்லா அல்லான்றியே, அந்த அல்லாவுக்கே அடுக்குமாடா? நீ பண்ணுறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்காடா? ஏழைகள்லாம் பார்த்தா உனக்கு கேவலமாக இருக்கா? அப்புறம் சொல்கிற அந்த சிக்னலில் அதுங்க நிற்கிது இதுங்க நிற்கிது. டேய் அவங்கெல்லாம் மனுஷங்கடா, உன் வீட்டில் இருக்க ஆடோ மாடோ கிடையாது. நீ இப்படிலாம் பேசலாமா? ம், என்ன டெப்புட்டி சிஎம்கிட்ட போய் இன்டர்வியூ எடுத்தது போட்டதுனால உனக்கு பெரிய பெரிய பிம்பமா? நீ பெரிய ஆள்னு உன்னைத்தானே நீ நினச்சிக்கிறியா? இல்லை பெரிய ராஜ பரம்பரையை நினச்சிக்கிட்டு இருக்கியா? டேய் பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்கடா உன்ன மாதிரி இருந்ததுனால.
கேவலண்டா டேய், ஒரு கலிசடரா நீ, கலிசடரா நீ. மக்களே, இந்த மாதிரி எச்ச பசங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்மளை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பானுங்க. இது மாதிரி ஆட்களையெல்லாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.